அம்மா அம்மா,
சொல்லு ராமு.
ரொம்ப பசிக்குதுமா.
ஐயோ கடவுளே, வீட்டுல சமைக்கிறதுக்கு அரிசி இல்ல, பருப்பு இல்ல, கையில காசும் இல்லையே. இவங்க அப்பா வேற வெளியே போனவங்க இன்னும் காணமே. ராமு வேற பசிக்குதுங்கிறானே, இப்ப நான் என்ன செய்ய போறேன்?
தங்கம் தங்கம், ரொம்ப தாகமா இருக்குது, கொஞ்சோண்டு தண்ணி எடுத்துட்டு வா.
வாங்க, வந்துட்டீங்களா? உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இந்த முதல்ல தண்ணி குடிங்க. ஆமா, நெல்லு வித்து பணம் கொண்டு வரேன்னு போனீங்களா, கொண்டு வந்துட்டீங்களா?
நெல்லு வித்த பணமெல்லாம் வாங்கின கடனை கொடுக்கவே சரியா போச்சுமா. விதை நெல்லு தான் இருக்குது, அது நாளைக்கு தான் விற்கணும்.
என்னங்க சொல்றீங்க?
என்னாச்சுமா?
வீட்டுல சமைக்கிறதுக்கு அரிசி இல்ல, பருப்பு இல்ல, கையில காசும் இல்ல, ராமு வேற பசிக்குதுங்கிறான். சரி, பக்கத்துல இருக்க அண்ணாச்சி கடைக்கு போய் அரிசி பருப்பெல்லாம் கடனா கேட்டு பாப்போம்.
தம்பி, நேத்து வந்த சரக்கெல்லாம் அங்க அடுக்கி விடுப்பா.
சரி அண்ணாச்சி.
வாங்கம்மா, உங்களுக்கு என்ன வேணும்?
அண்ணாச்சி, அது வந்து
தயங்காம கேளுங்கம்மா.
அரிசி பருப்பெல்லாம் வேணும் அண்ணாச்சி, ஆனா கையில காசு இல்ல, அதான் ஒரே யோசனையா இருக்கு.
இதுக்கு தான் இவ்வளோ தயங்கினீங்களா? அரிசி பருப்பு மட்டும் இல்லை, உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க. உங்ககிட்ட காசு இருக்கும்போது கொடுங்க. ஒரே ஊர்ல பழகிட்டு இந்த உதவி கூட செய்யலைன்னா எப்படிம்மா?
நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும் அண்ணாச்சி.
தம்பி, இந்த அம்மாவுக்கு ஜாமானெல்லாம் போட்டு கொடுப்பா.
சரி அண்ணாச்சி.
இது எடுத்து.
நன்றிங்க அண்ணாச்சி.
சரிங்கம்மா, போயிட்டு வாங்க.
ராமு, ராமு, எந்திரிப்பா, சாப்பிட்டு தூங்குவ, அம்மா ஊட்டி விடுறேன்.
ஐ, நான் விளையாட போறேன். ஐ, நான் விளையாட போறேன், விளையாட போறேன்.
சில ஆண்டுகளுக்கு பிறகு.
ஹலோ, யார் பேசுறது?
அம்மா, தொலைபேசி எடுக்காம எங்கம்மா போனீங்க? உங்களுக்கு எத்தனை தடவை தாம்மா தொலைபேசி பண்றது?
பக்கத்துல இருக்க அண்ணாச்சி கடைக்கு போய் அரிசி பருப்பெல்லாம் வாங்க போனேன்ப்பா, அதான் நேரம் ஆயிடுச்சு.
என்னம்மா நீங்க இன்னும் அந்த காலம் வரைக்கும் அந்த காலம் மாதிரியே இருக்கீங்க. பெரிய பெரிய கடையெல்லாம் வந்துருச்சு. நமக்கு தேவையான ஜாமான தொலைபேசி பண்ணி சொன்னாலே போதும், வீட்டுக்கே வந்து கொடுத்துருவாங்க. காலம் எங்க எங்கேயோ போயிட்டு இருக்கு. இன்னும் அண்ணாச்சி கடையில் போய் நடந்து போய் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
எனக்கும் தெரியும் ராமு, பெரிய பெரிய கடைங்கள்ல வாங்கினா தான் நமக்கும் லாபம் கிடைக்கும். ஆனா நீ சின்ன பிள்ளையா இருந்தப்ப எத்தனையோ நாள் நம்ம சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்தோம். அப்ப இந்த அண்ணாச்சி தான் நம்மளுக்கு அரிசி பருப்பெல்லாம் கடனா கொடுத்து உதவி செஞ்சாங்க.
என்னம்மா சொல்றீங்க? நம்ம சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்தோமா?
ஆமாப்பா ராமு, சின்ன சின்ன கடைங்கெல்லாம் நம்மள மாதிரி நடுத்தர குடும்பங்களை நம்பிதான் இருக்கு. நம்மளே அவங்க ஆதரிக்கலன்னா அவங்க நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாரு.
அம்மா, நீங்க சொன்ன செய்தி சின்னதா இருந்தாலும் என்ன பெருசா யோசிக்க வச்சிருச்சுமா. நீங்க உங்க விருப்பம் போல அண்ணாச்சி கடையில வாங்கிக்கோங்கம்மா.
இப்பதான் நீ என் சமத்து பிள்ளை, வசதி ஆயிட்டாலும் பழச மறக்க கூடாது ராமு.
சரிதாம்மா, நீங்க சொன்ன செய்தி எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சுமா. நன்றி.
நன்றி.